Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி அவசர சிக்கன் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் கொஞ்சம் மூணு ஸ்பூன் ஊற்றிட்டு பிரியாணி இலையும் பட்டை வத்தலும் போட்டிருக்கேன். பட்டை வத்தல் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நாலும் சின்ன த சின்ன தக்காளியாக ரெண்டும் போட்டிருக்கேன். டக்குன்னு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு காமிக்கிறேன். இது நல்லா வதங்கிருச்சு. வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து ஒரு நூறுரூபாய்க்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இதில் நல்லா போட்டுக்குவோம். போட்டுட்டு இதோடையே ஹோம்மேடு, அதாவது இங்கே பாருங்கள், ஹோம்மேடு ஒரு ஸ்பூனு, நான் வீட்டில் அரைச்ச பொடி, கடைப்பொடி கொஞ்சோண்டு, அதே மாதிரி சிக்கன் பொடி கொஞ்சோண்டு, இதை பூரா நம்ம போட்டுக்கலாம். சிக்கன் பொடியில் உப்பு இருக்கனால கொஞ்சம் உப்பு பார்த்து போடுங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மொதல் அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் எடுத்துக்கணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால கொஞ்சமாக தான் போடுறேன். பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் வணக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், அந்த மசாலா வாடையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்படி தாங்க இருக்கணும். மசாலா வாடை போகாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த டிஷ்ஷே வந்து கெடுத்து விட்ரும். நல்லா வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு இன்னொரு மசாலா மட்டும்தான் போடணும். அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் நம்ம நம்மளோட டிஷ்ஷு முடிஞ்சிருச்சு. நல்லா வேகட்டும். வேகின பிறகு காமிக்கிறேன். தண்ணிலாம் நல்லா வற்றி இப்போ வந்து சூப்பராக வந்துருச்சு. கறியெல்லாம் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக கறி மசாலா பொடி மட்டும் கொஞ்சமாக மட்டும் போடுங்க, போதும். ரொம்ப போட்டுறாதீங்க. அப்புறம் அதோடையே கொஞ்சமாக கடலெண்ணெய் விடுங்க. ஹைலைட்டே இந்த கடலெண்ணெய் விடுறதாங்க, அந்த சூப்பராக இருக்கும் அந்த மணம். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கிண்டி சிம்மில் மட்டும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வைங்க. இது எல்லாத்தையும் கலக்கிட்டு சிம்மில் மட்டும் வைங்க. டேஸ்ட்டு பார்த்தேன், அதான் நாக்கில் எச்சி ஊறுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அல்டிமேட்டுங்க. அவசர சிக்கன்னு சூப்பராக வந்துடுது நம்மளுக்கு. டக்குன்னு ஒரு ரசத்தை வச்சுட்டு இதை கூட வச்சுக்கலாம். என்னடா ரொம்ப நேரம் ஆகுமேலாம் இல்லை. அதுக்கு வந்து இந்த பச்சை வாடை போடுறது மட்டும்தான் டைம். மற்றபடி சூப்பராக ஆயிரும். இதை கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட அவசர சிக்கன் ரெடி. சூப்பரான சிம்பிளான அவசர சிக்கன் நல்லா கறியெலாம் வெந்து செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய ரெசிபிலாம் ரொம்ப சிம்பிளான ரெசிபிலாம் போட்டிருக்கேன். என்னோடய சேனலில் போய் பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.